Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கடி ஜோக் தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எண்ணும் முள்ளும் இல்லாத கடிகாரம், யாரும் பார்க்க முடியாத கடிகாரம், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதயம். மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். வெங்காயம். உச்சி கிளையில் ஒரு முழ குச்சி ஊசலாடுது, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முருங்கைக்காய். பக்கத்துல உள்ள பட்டணத்தை பார்க்க முடியவில்லை, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முதுகு. நிலத்தில் முளைக்காத புல், நிமிர்ந்து நிற்காத புல், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முடி. கண் இல்லாத நான் பார்வை இல்லாதவர்க்கு வழிகாட்டுவேன், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். கைத்தடி. பொழுது சாய்ந்தால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். வானம். வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி, யாரது சொல்லுங்க பார்க்கலாம். பூட்டு சாவி. கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார் சொல்லுங்க பார்க்கலாம். மெழுகுவர்த்தி. ஒரு கிணற்றில் ஒரே தவளை, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நாக்கு. அடிமேல் அடி வாங்கி சொக்க வைக்கும், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மேளம். மேளதாளம். காலில் தண்ணீர் குடிப்பான், தலையில் முட்டையிடுவான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். தென்னை மரம். காக்கா ஏன் கருப்பாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அது வெயில சுத்துது. அடைமழையில் குடை பிடிப்பான், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். குடைமிளகாய்.
இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். கடிகாரம். அடிக்காமலே பிள்ளை அலறி துடிக்குது, அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். அலாரம். தண்ணீர் இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும், அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். தலைமுடி.